நான் கட்சி சார்பற்றவன் தான், ஆனாலும் உள்ளதை உள்ளபடி காலிங் ஸ்பேட் அ ஸ்பேட் என்பதுதான் தெரியும் என்பதனால் சொல்ல வேண்டியிருக்கிறது. எல்லோரும் கரூரை பற்றி அங்கே வட்டமிடும் கழுகுகள் அதை பற்றியே பேசிக் கொண்டிருப்பதை எண்ணும் பொழுதெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் முன்னாள் அமைச்சரிடம் வந்தவுடன், எனக்கு நினைவுக்கு வருவதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னையில் மெரினாவில் நடந்தது என்ன நினைவுக்கு வருகிறது. அங்கே சாகச காட்சி, விமான சாகச காட்சி நடத்தப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு அதை பார்ப்பதற்காக இந்திய ஒன்றிய அரசினுடைய அந்த என்ன ஒரு விமானப்படையினுடைய சாகசத்தை பார்ப்பதற்காக அழைத்தீர்களே அழைத்தீர்களே, வந்தார்களே வந்தார்களே, அரச மன்னராக மன்னர்களும் மன்னர் குடும்பத்தாரும் வந்து அமர்ந்தார்களே, அவர்களுக்கு பாதுகாப்பு காவல்துறையிலிருந்து கொடுக்கப்பட்டதே, அங்கே என்ன நடந்தது? ஐந்து பேர் பலியாகவில்லையா? அந்த மெரினா படுகொலை ஐந்து பேர் பலியானதை யாரும் ஏன் சுட்டிக்காட்ட மறுக்கிறார்கள்? ஒரு பக்கத்திலே லைட் ஹவுஸ் பக்கம் அவங்களை எல்லாம் வழிவிட்டு அந்த மன்னர் குடும்பத்தை அனுப்பிவிட்டு, இன்னொரு பக்கத்தில் அந்த பக்கத்தையும் மூடிவிட்டு நெருக்கடி ஏற்படுத்தியவர்கள் யார்? காலையில் மெரினாவில் நடைபயிற்சி போகும் பொழுது அடுத்த நாள் நான் எண்ணி பார்க்கிறேன், ஐந்தே ஐந்து சிண்டி சிண்டெக்ஸ் தண்ணீர் தான் வைத்திருந்தது. தண்ணீர் இல்லாததால் டீஹைட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த என்ன நிலையில் தான், ஸ்டாம்பீடு என்று சொல்லக்கூடிய நெரிசல் தான் அவர்கள் இருந்தார்கள். அதை பற்றி யாராவது பேசினார்களா? அதை சட்டமன்றத்திலே அப்பொழுது இவர்கள் தாமதமாக வந்தார்கள், விரைந்து சென்றார்கள் என்று யாராவது சொன்னாரா? அதற்கு வழக்கு போட்டார்களா? அங்குள்ள மாநகராட்சியினுடைய அந்த மண்டலத்தின் அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்தார்களா? ஆராய்ச்சி செய்தார்களா? அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தை அழைத்தார்களா? போட்டார்களா? அல்லது வெள்ளம் வந்து விட்டது தமிழ்நாடு சென்னையில், அதை தடுப்பதற்கு முன்தடுப்பு என்று பிரதமர் அலுவலகத்திலிருந்து கொண்டு வந்து திருப்புகழ் ஐஏஎஸ்ஐ வைத்து குழு போட்டவர்கள் இதற்கு திருப்புகழ் ஐஏஎஸ் வந்தாரா? குழு போட்டார்களா? எப்படி சௌகரியமாக கடந்து செல்ல முடியும்? அந்த ஐந்து பேர் கொண்ட பலிக்கு நீங்கள் இப்பொழுது பேசுகிறீர்களே, அந்த எஸ்ஓபி ஒன்று போட்டிருந்தால் நடந்திருக்குமா கரூர்? முன் தடுப்பு உன்னிடம் இல்லையே. அந்த பலியானவர்கள் யாரும் அவர்கள் தமிழர்கள் இல்லையா? தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இல்லையா? தலைநகரிலேயே உங்கள் கண்முன்னாலேயே நடந்ததே. கரூரை பற்றி அதிகம் கதைப்பவர்கள் ஏன் அதை பேச மறுக்கிறார்கள்? இவையெல்லாம் எனக்குள் எழுகிறது. அதனால் இங்கு நியாயம் இல்லை, நீதி இல்லை. அந்த நியாயத்தையும் நீதியையும் கொண்டு வரக்கூடிய இளைஞர் படை இதோ வந்திருக்கிறீர்கள் என்பதனால் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா,
நிறைவேறுகிறது.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. கருத்தரங்கம் நடுநிலையாளர்களினுடைய கருத்துக்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு கரவொலியை தந்து அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இருவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவம் செய்கிறார் வெற்றி தலைவர்.
நன்றி, நன்றி, இருவருக்கும் நன்றி. நன்றி. கருத்தரங்கம் நிறைவுற்றது. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்முடைய புதிய ஆண்டை தொடங்குறோம் இல்லையா? அதனால நம்முடைய தலைவர்கள் அண்ணன்கள் என்ன சொன்னாங்க, ஏன்பா நம்மளை பத்தி நாமளே பேசிக்கிட்டா எப்படி, பேசாதவர்களை பேச வைக்க வேண்டும், குரலற்றவர்களின் குரலும் ஒலிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அடுத்து இளைஞர் அரங்கம், இளம் பெண்களும் இளம் சிங்கங்களும் நம்மை குறித்து சில வார்த்தைகள் பகிர போறாங்க. இதுதான் அவர்களுக்கான முதல் மேடை, இது அவர்களுக்கான அரங்கேற்றம். அவங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு மனிதன் பிறக்கும் போது கேட்பது தாலாட்டு, அவன் வாழ்க்கையில் தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியது பாராட்டு, பாராட்டு, பாராட்டு. நம்ம இளைஞர்களும் இளம் பெண்களும் ரெடியா? இதோ வருகிறார் மருத்துவர் டாக்டர் ஸ்பூர்த்தி அவர்கள் சிற்றுரை வழங்க மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். இங்கே இவ்வளோ பேர் இவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க, தமிழில் இவ்வளோ அழகாக பேசியிருக்காங்க. எனக்கு இந்த டேலண்ட் எல்லாம் இல்லை, என்னால் முடிஞ்சது நான் பேசுகிறேன். இங்கே இவ்வளோ பேரை பார்க்குறதுக்கு உங்களோட எக்ஸைட்மெண்ட், சந்தோஷம், சப்போர்ட் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண். இங்கே இருக்கிற மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்தேன். இதுக்கப்புறமா இருபது வருஷம் அமெரிக்காவில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம மக்களுக்கு சேவை செய்யணுன்ட்டு திரும்பி வந்துட்டேன்.
தினமும் நிறைய பேஷண்ட்ஸை பார்க்குறேன், அவங்களோட வலியை பார்க்குறேன். மெடிசின்ஸ் கொடுத்து அவங்க உடம்ப வேணா சரி பண்ணலாம். ஆனால் நம்ம சமூகத்தில் இருக்கிற பாவர்ட்டி, இன்ஜஸ்டிஸ் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட், ஒரு கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் தேவை. நான் ஏன் தமிழக வெற்றி கழகத்தை சப்போர்ட் பண்ணுறேன்? இதுக்கு மூணு காரணங்க. முதல்ல சேவை. மெடிசின் மாதிரியே பாலிட்டிக்ஸும் ஒரு சேவை தான். நம்ம தளபதி பாலிட்டிக்ஸ்க்கு பவர்க்காக வரல, மக்களோட குரலை கேட்டு வந்திருக்காரு. அவரோட நேர்மையும் மக்களுக்காக உழைக்கிற அந்த மனசு, இதெல்லாம் பார்த்து தான் எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் பாலிட்டிக்ஸில் இறங்கிறதுக்கு ஆசைப்படுறோம். ரெண்டாவது, பெண்களோட சேஃப்டி. சிங்க பெண்ணுங்க. இன்னைக்கு ஆனாலும் சொல்கிறேன், ஆம்பளைங்க விட பெண்கள் வந்து ரொம்பவே டான்ஸும் சரி, எக்ஸைட்மெண்ட்டும் சரி, சூப்பர். பெண்களோட பாதுகாப்பு எவ்வளோ முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிவிகேல பெண்களுக்கு பாதுகாப்பு, மரியாதை, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நாங்கள் எல்லாம் நம்புகிறோம். சோஷியல் ஜஸ்டிஸ் பேச்சு மட்டும் இல்லாமல் செயலா காட்டுற கட்சி இது. என்னோட மூணாவது காரணம் படிப்பும் ஆரோக்கியமும். இது எல்லாரோட basic human right. Health and education is for all with dignity and without discrimination. இது எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒரு டாக்டரா என்னோட கனவு டிவிகேயோட பாலிசிஸ் ஒன்று தான்.